ஹலோ கைஸ், எனக்கு ரீசெண்டாக வந்து hernia surgery பண்ணியிருந்தாங்க. இந்த hernia surgery அப்படின்றது தொப்புள் பகுதியில் இருக்க மசில் விலகி இந்த மாதிரி குடல் வெளியே வந்துடும்.
நான் 1 வீக்குக்கு கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட் எடுத்தேங்க. எழுந்துக்கிறது, படுக்கிறது, அப்புறம் மோஷன் போகிறது எனக்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்துச்சு. இந்த 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா அன்னெசரியாக வெயிட்டு தூக்கிடாதீங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு சளி, ஜுரம் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அந்த சர்ஜரியை வந்து அந்த வீக்கில் பண்ணிக்காதீங்க. ஏன்னா இருமுனிங்கன்னா பயங்கரமாக வந்து வலிக்கும் ஸ்டிச்சு போட்ட இடம். ஒரு 2 வாரத்துக்கு வந்து அரை வயிறு சாப்பிடுங்க. வயிறு வலிக்கிற மாதிரி சாப்பிட்டீங்கன்னா ஸ்டிச்சு போட்ட இடம்லாம் பயங்கரமாக வலிக்கும். எனக்கு 15 டேஸில் வந்து ஸ்டிச்சஸ் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா 21st டே வந்து ஓரளவுக்கு நல்லாவே ஆறி இருந்தது. அதுக்கப்புறமா தான் நான் வந்து வீடியோ வந்து எடுத்தேன். ரொம்ப ஒரு 3 மாதத்துக்கு வந்து நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓப்பன் hernia surgery பண்ணவங்க ரொம்ப வெயிட்டு தூக்காமல், ஜிம்லாம் போயிருந்தீங்கன்னா ஜிம் போகாமல் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு, அதே மாதிரி பைக்லாம் வந்து ட்ராவல் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு இந்த 3 மாதம் நீங்கள் பத்திரமா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கே surgery பண்ணாங்களோ அந்த இடத்துலலாம் வந்து ஃபைப்ரஸ் டிஷ்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிஷ்யூ வளர்ந்துரும். அதாவது நம்மளுக்கு வெட்டுக்காயம் ஏற்பட்டதுன்னா அது மேலே வந்து டிஷ்யூஸ் வந்து வளர ஆரம்பிச்சிடும், ஸ்கின் வந்து வளர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் 3 மாதம் கொஞ்சம் பத்திரமா இருங்க. அதுக்கப்புறமாவும் நீங்கள் ஒரு 5லேருந்து 6 மாதம் வந்து எந்த ஒரு பெரிய வெயிட்லாம் தூக்காமல், எக்ஸ்ட்ரீமாக தூக்காமல் நீங்கள் பத்திரமா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரெக்கவர் ஆகிடும்.
இந்த surgery பண்ணால் 5லேருந்து 6 மாதம் வந்து மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கோங்க. நல்ல ஃபைபர் கண்டென்ட் உள்ள உணவை வந்து எடுத்துக்கோங்க. நீர் பழங்கள், நீர் காய்கள் வந்து எடுத்துக்கோங்க. அரை வயிறு வந்து சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா வாக் பண்ணுங்கள்.
உங்களுக்கு hernia இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா தயவு செஞ்சு பயப்படாதீங்க. டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு அவர் surgery பண்ணணுன்னா surgery பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுவாக வந்து hernia வந்து குணமாகாது. நீங்கள் surgery பண்ணால் மட்டும்தான் 100% வந்து குணமாகும். லேடிஸ் வந்து குழந்தை பிறக்கும் சிசரின் பண்ணுறாங்கல்ல, அதோட கம்பேர் பண்ணும்போது இது ஒன்றுமே கிடையாது. மேல் தோலில் பண்ணுறது தான். ஆப்ரேஷன் பண்ண மறுநாளே வந்து உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணிவிடுவாங்க. ரொம்ப இதுவாக பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு 2 நாள் வச்சு அப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க. இது வந்து பயப்படக்கூடிய ஒரு சர்ஜரியே கிடையாது. தைரியமாக பண்ணிக்கோங்க.